நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் 24 செய்திகளுடன். சிறுமிகளுக்கு எதிரான பால்நிலைசார் வன்முறைகள் அதிகரித்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளார். கிறிஸ்டலைஸ் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழிற்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் ஆதரவுடன் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான வன்முறையை இல்லாதொழிக்க ஒன்றிணைவோம் என்ற துணைப்பொருளில் பால்நிலை அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான 16 நாட்கள் செயற்பாட்டின் இறுதி நாள் நிகழ்வு வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் செவ்வாய்க்கிழமை காலை நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
சில வேளையில் ஒரு மிருகத்தை விட மோசமான சம்பவங்கள் கூட நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் பார்க்கிறோம், மிருகங்கள் கூட அப்படி செய்ய முடியாத சம்பவங்களை எங்களுடைய மனிதர்கள் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மிக மோசமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உண்மையிலே இதை எல்லோரும் இணைந்துதான் இதை செயற்படுத்த வேண்டும். அவை இன்று கூடுதலாக இப்போ அரசு அலுவலகங்களில் இப்போ கூடுதலாக 60க்கு வீதம் மேற்பட்டவர்கள் பெண்கள் தான். அது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்றால் அது கூடுதலாக அந்த அப்படியான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கும்.
இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர் என வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் அவர்கள் பிரிட்டன் தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதல்நிலை செயலர் ஹென்றி டொனைட்டிடம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்ற சந்திப்பின் போது ஆளுநர் இவ்வாறு கூறியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்த முதல்நிலை செயலர் வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் அறிவது தனது பயணத்தின் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் ARCHUNA மீண்டும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க வருவாரெனின் வாசலிலேயே வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும். ஏனெனில் இங்கு வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீசில் முறையிட்டிருக்கின்றேன். அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள். இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம்.
தமிழீழ விடுதலை இயக்கம் ட்ரெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு கிளிநொச்சியில் அவசர சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் வந்து எப்படி எதிர்நோக்க போகின்றோம் என்ற விடயம் சம்பந்தமாகவும், தமிழ் தேசிய மக்களுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும், ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எவ்வகையாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும்.
வடக்கு கிழக்கு இளம் மீனவர் கூட்டமைப்பின் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழில் உள்ள தனியார் விடுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
தற்போது இந்த காலநிலை மாற்றத்தினால் மீனவர்கள் பல்வேறு சவால்களுக்கும் பல்வேறு துன்பங்களுக்கும் பல்வேறு சொல்ல முடியாத இன்னலுக்கும் ஆளாய் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இருக்கின்ற காலநிலை அல்லது கடந்த பெங்கல் புயலினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் சீர் செய்ய முடியாத நிலையில் அடுத்த கட்ட புயலுக்கான எச்சரிக்கை அல்ல அதற்கு தயாராகுங்கள் என்ற செய்தியை நாங்கள் அடிக்கடி பொது ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்டத்தில் அனைவரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தற்போது சுனாமியின் பின்னான காலத்தில் எங்களுடைய வளிமண்டல திணைக்களங்களாக இருக்கலாம், டிஎம்சியாக இருக்கலாம், மிகவும் மிகவும் பெருமதியாக தங்களுடைய பணியினை முன்னெடுத்து வருகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் விசேட நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் கடந்த காலத்தில் சுனாமியில் கொடுத்த உயிர்களை மீண்டும் கொடுக்க முடியாது. ஆகவே நாங்கள் பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர்களுடைய ஒத்துழைப்புக்கு நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். வடகிழக்கு மீனவ இளம் கூட்டு தொடர்பாக.
இலங்கை சிறார்களின் ஆபாசமான காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை இணையத்தில் சிலர் வெளியிடுவதாக அமெரிக்க நிறுவனமான நெக்மெக் வெளியிட்ட தகவல் தொடர்பில் உடனடியாக விசாரணை நடத்தி நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் கெமிந்த பெரேரா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அமெரிக்காவை தளமாக கொண்ட நெக்மேக் என்ற இந்த இணையதள நிறுவனம் உலகின் 8 நாடுகளுடன் இணைந்துள்ளதாக நீதிமன்றத்தின் முன்பணியகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடவடிக்கைக்காக வவுனியாவிற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதா என விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் என்பவற்றின் செலவீனத்திற்காக வவுனியா மாவட்ட செயலகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக வவுனியா மாவட்ட தேர்தல் திணைக்கள பிரிவில் கடமையாற்றும் அதிகாரிகள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு அரசு நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள பங்களாக்கள், விசும்பாயம் மற்றும் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் என்பவற்றை பொருளாதார ரீதியாக பயனுள்ளதாக பயன்படுத்துவதற்கு பொருத்தமான வழிமுறையை முன்மொழிவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர் ஆகியோர் முன்வைத்த ஒருங்கிணைந்த அமைச்சரவை பாத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் காலியல உணுகொள்ள பங்களாவை ஆக்கிரமித்துள்ளதாகவும் அவரை உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றுமாறு உணுகொள்ள தோட்ட நிர்வாகத்திற்கு அறிவித்துள்ளதாகவும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற பதுளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். வடிவேல் சுரேஷை அங்கிருந்து வெளியேற்றாமல் அநீதியாக செயற்பட்டால் தோட்ட நிறுவனத்துடனான ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் எனவும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 16ஆம் தேதி இந்தியா செல்லவுள்ள நிலையில் அந்நாட்டு பிரதமருடனான இருதரப்பு சந்திப்பின் போது புதிய அரசின் கொள்கைகள் பற்றி தெளிவுபடுத்த உள்ளார் என தெரிய வருகின்றது. இந்திய பயணத்தின் பின்னர் எதிர்வரும் ஜனவரி மாதம் முற்பகுதியில் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள ஜனாதிபதி அனுர திட்டமிட்டுள்ளார். முதலீடுகளை ஈர்ப்பது, இடைநிறுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிப்பது, கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இந்த பயணத்தின் போது அவதானம் செலுத்தப்பட உள்ளது எனவும் தெரிய வருகின்றது. அதே நேரம் டில்லி மற்றும் கொழும்புக்கிடையில் கைச்சாத்திடப்படவுள்ள பரிந்துணர்வு உடன்படிக்கைகள் தொடர்பில் இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்பட்டு வருகின்றது என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். முக்கியமாக மின்சக்தி துறையில் இந்திய முதலீடுகள் பற்றி கூடுதல் கவனம் செலுத்தப்படவுள்ளது. அடுத்த வருடத்துக்கு தேவையான மருந்து கொள்வனவு இவ்வருடத்தின் மூன்றாம் காலாண்டுக்குள் நிறைவு பெற்றிருப்பது அவசியம். எனினும் சுகாதார அமைச்சு இது குறித்து ஆர்வம் செலுத்தாமையினால் அடுத்த வருடம் பொதுமக்கள் கடுமையான மருந்து தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படலாம் என மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான சங்கத்தின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ எச்சரித்துள்ளார். மருந்து தட்டுப்பாடு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்து அரிசி உற்பத்தியாளர்களுக்கு மாத்திரம் மொத்த விலையை நிர்ணயித்து மீண்டும் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட வேண்டும். இல்லையில் சந்தையில் மீண்டும் நெருக்கடி ஏற்படும். ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் முதித பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர் சங்கத்தின் காரியாலயத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
திடீர் சுகவீனம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிலர் உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்துள்ள யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா, இதய அறைகளில் இரத்த கசிவு ஏற்பட்டு குறித்த மரணங்கள் சம்பவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதுடன் அதன் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் அவர்கள் உயிரிழந்தமைக்கான நோய் காரணியை கண்டறிய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே 48 மணித்தியாலங்களுக்கு மேல் காய்ச்சல் நிலவுமாயின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் ARCHUNA வுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி முன்வைத்த முறைப்பாடு தொடர்பில் காவல்துறையினர் இன்றைய தினம் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்க உள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் ARCHUNA வுக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தி யாழ்ப்பாண காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இலங்கை மின்சார சபைக்கு $30 மில்லியன் நிதி வசதியை வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. எரிசக்தி துறையில் தற்போதைய மற்றும் எதிர்கால திட்டங்களின் நிலைத்தன்மையை உறுதி செய்ய இந்த நிதி வசதி பயன்படுத்தப்படும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இவ்வாறான முறையில் இலங்கைக்கு வழங்கப்படும் முதலாவது நிதி வசதி இதுவாகும். தேசிய உணவு மற்றும் போஷாக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் பாதுகாப்பான முறையில் உணவு பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் முதன்மை பணியாகும் என்ற வகையில் சகல பிரஜைகளுக்கும் குறைந்தபட்ச உணவு தேவையை போதிய அளவிலும் தரமாகவும் தாங்கிக் கொள்ளக்கூடிய விலையிலும் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவை ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் நியமிப்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
மகாவலி ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த சடலம் ஒன்று நேற்றைய தினம் மீட்கப்பட்டதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவலப்பிட்டி ஹப்புகஸ்தலாவ பிரதான வீதியில் மல்லந்த பாலத்தின் கீழ் மகாவலி ஆற்றில் சடலம் ஒன்று மிதப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் நாவலப்பிட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். 40 தொடக்கம் 45 வயது மதிக்கத்தக்க இனம் தெரியாத நபரின் சடலம் தொடர்பில் நாவலப்பிட்டி நீதவானின் ஸ்தல பரிசோதனையின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரிக்கு அனுப்பி வைக்கப்படும் என நாவலப்பிட்டி போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் பள்ளிக்குடா அரசுபுரம் கிராம மக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான மக்கள் குறைகள் சந்திப்பொன்று நேற்றைய தினம் அரசுபுரம் கிராமத்தில் நடைபெற்றுள்ளது. அப்பிரதேச நீரின் இரு நீர்த்தன்மை காரணமாக குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ளும் அப்பகுதி மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்த பொது கிணற்றை சூழவுள்ள குளப்பகுதியை கையகப்படுத்தியுள்ள இராணுவத்தினர் தினமும் பிற்பகல் 4 மணி முதல் 6 மணி வரை ஒரு குடும்பத்திற்கு 20 தொடக்கம் 40 லிட்டர் என்ற மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே குடிநீரை விநியோகித்து வருவதால் தமது தேவைக்கேற்ப நிறைவான குடிநீரை பெறுவதற்கான வழியை ஏற்படுத்தி தருமாறும் வீதி புனரமைப்பு மற்றும் பொது போக்குவரத்துக்கான பேருந்து சேவை உள்ளிட்ட தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்து தருமாறும் குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குரங்குகள் உள்ளிட்ட விலங்குகளால் விவசாய நடவடிக்கைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நீண்டகால தீர்வினை முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. விவசாயத்தை பாதுகாக்கும் அதேவேளை விலங்குகளையும் பாதுகாக்கும் வகையில் அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி தொகை ஓரிரு நாட்களுக்குள் நாட்டை வந்தடையும். நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலைக்கு அமைவாகவே அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்பட வேண்டும் என வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.